வணக்கம் மக்களே. கொஞ்சம் சும்மா இருக்க சொல்லுங்க. எடப்பாடிக்கு அமித்ஷா அவர்கள் கொடுத்த ஷாக். முதல்வர் வேட்பாளர் அவர் இல்லையா? இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருந்தாலும் முதல்வர் வேட்பாளர் விவகாரம் தொடர்பாக பரபரப்பு நிலவுகிறதுனே சொல்லலாம். அண்ணாமலை தொடங்கி அமித்ஷா வரைக்குமே முதலமைச்சர் வேட்பாளர் தொடர்பாக பல்வேறு கருத்துக்களை கூறி வருகின்றனர். இந்த நிலையில சமீபத்தில் அமித்ஷா பேசிய பேச்சு எடப்பாடி பழனிசாமியை கடும் அதிர்ச்சியில ஆழ்த்திருக்குன்னே சொல்லலாம். மேலும் தேர்தல் முடியும் வரை பாஜக நிர்வாகிகள் யாரையுமே முதல்வர் வேட்பாளர் விவகாரம் தொடர்பாக பேச வேண்டாம் என அறிவுறுத்த பாஜக தலைமையிடம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திட்டமிட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கும் நிலையில தமிழக பாஜக அதனை தீவிரமாக கருத்தில் கொண்டு பணியாற்றி வருகிறது. கர்நாடகா வரை ஆளுங்கட்சியாகவும் எதிர்கட்சியாகவும் இருக்கும் பாஜக தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களில் கால் பதிக்க தீவிரமாகி வருகிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் எதிர்க்கட்சி அந்தஸ்தையாவது பெற வேண்டும் என்பதுதான் பாஜகவின் திட்டம். தற்போதைக்கு அது முடியாத நிலையில அதிமுக உள்ளிட்ட கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து மூன்றாவது பெரும் கட்சியாக வர வேண்டும் என நினைக்கிறது. இதற்காக அதிரடியாக தமிழக பாஜக தலைவர்கள் மாற்றம் செய்யப்பட்டு இளைஞர்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டது. அந்த வகையில் இளம் ஐபிஎஸ் அதிகாரியான அண்ணாமலை அவர்கள் தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பாஜகவில் இணைஞ்சிருக்காங்க. சேர்ந்த உடனே அவருக்கு துணைத் தலைவர் பதவி வழங்கப்பட்டதோடு தலைவர் பதவியும் அடுத்த சில மாதங்களில் வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அண்ணாமலையின் பேச்சுக்களால் அதிமுக கூட்டணியில் விரிசல் ஏற்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மக்களவை தேர்தலை அதிமுகவும் பாஜகவும் தனித்தனி அணியாக தேர்தலை சந்தித்த நிலையில இரு கட்சிகளுமே படுதோல்வியை சந்தித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் குறிப்பிட்ட வாக்கு சதவீதத்தையும் ஒரு சில எம்எல்ஏக்கள் பெற வேண்டும் என்பதற்காக அதிமுகவுடன் மீண்டும் பாஜக கூட்டணி அமைத்துள்ளது. இதனால்தான் தேர்தலுக்கு ஒரு ஆண்டு இருக்கும் போதே அதிகாரப்பூர்வமாக கூட்டணியையும் அறிவித்தார் பாஜக மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான அமித்ஷா அவர்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் ஆரம்பத்தில் இருந்தே பல்வேறு விவகாரங்களில் இந்த கூட்டணி பொருந்தா கூட்டணியாக பார்க்கப்படுகிறது. காரணம், பாஜகவுடன் இனி ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது என பேசிய எடப்பாடி சில நாட்களிலே கூட்டணியை ஒப்புக்கொண்டார். அதே நேரத்தில் அமித்ஷா சொல்பவர்தான் முதல்வர் வேட்பாளர் என பாஜகவினர் கூறி வரும் நிலையில எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர் என அதிமுகவினர் கூறி வருகின்றனர். அண்ணாமலை தொடங்கி அமித்ஷா வரைக்குமே முதல்வர் வேட்பாளர் விவகாரம் தொடர்பாக பல்வேறு கருத்துக்களை கூறி வரும் இந்த நிலையில கூட்டணியில் குழப்பம் ஏற்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் தற்போது முதல்வர் வேட்பாளர் தொடர்பாக பாஜகவினர் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து வரும் நிலையில அது பற்றியெல்லாம் பேச வேண்டாம் என டெல்லி தலைமையிடம் எடப்பாடி அறிவுறுத்த இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து நிற்கும். Thank you.